இறைவா, நீயே அனைத்தும். அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. ஸ்ரீ மகாலட்சுமி ஆலயம், சரொட்டி, மகாராஷ்டிரா மாநிலம். நிச்சயம் செல்வாக்கு செல்வங்கள் சேரும். கேட்டதை கேட்டபடியே கொடுப்பவள். பல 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 வழிகளிலும் தனத்தை ஈந்து தருபவள் இவள். மனம் உவந்து இவளை வழிபட்டாலே போதுமானது. பல வெற்றி கனிகளை குவிக்கலாம். சித்தன் அருள் ஆயிரத்து நூற்று இருபத்தொன்று. ஏப்ரல் பதினாறு இரண்டாயிரத்து இருபத்திரண்டு அன்று சித்ரா பௌர்ணமி அன்று குருநாதர் அகத்திய மாமுனிவர் உரைத்த ஆலய பொதுவாக்கு. வாக்குரைத்த ஸ்தலம் ஸ்ரீ மகாலட்சுமி ஆலயம், சரொட்டி, என் எச் எட்டு தேசிய நெடுஞ்சாலை, தஹானு, தானே மாவட்டம், மகாராஷ்டிரா மாநிலம். ஆதி பரமனை மனதில் எண்ணி உரைக்கின்றேன் அகத்தியன். நலமாக நலமாக எதையென்று கூற இவள்தன் அருள் பலமாகவே இருக்க இருக்க எதையென்று செப்புவது? நலமாகவே கொண்டு வந்துள்ளேன் கொண்டு வந்துள்ளேன். இவற்றைப் பற்றியும் தெளிவாக தெளிவாக பல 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 வழிகளிலும் தனத்தை ஈந்து தருபவள் இவள். அதனால் மனம் உவந்து இவளை வழிபட்டாலே போதுமானது. பல வெற்றிகனிகளை குவிக்கலாம். அவை மட்டுமில்லாமல் செல்வங்கள் தேடி வரும். இவையன்றி கூற ஒழுக்கத்திற்கு மாறாக செல்கின்றார்களே, அவர்களை இங்கே அழைத்து வர அழைத்து வர மேன்மை பெருகும் என்பது உண்மை. இவையன்றி கூற இவள்தனே மாற்றி அமைப்பாள் நிச்சயம் சொல்லிவிட்டேன். இதனையுமன்றி கூற ஓர் நாளில் சித்ரா பௌர்ணமி, இந்நாளில் நிச்சயமாய் பௌர்ணமி அன்றைய தினத்தில் இவள்தன் நிச்சயமாய் இங்கே வருவாள் அமர்ந்து. அமாவாசை திதிகளிலும் நிச்சயம் வருவாள் இங்கு. மற்றபடி இவள் தனக்கு இடம் இம்மலை மேலே என்பேன். மகாலட்சுமி மாதா மந்திர் விவிலுவேதே. இந்நாளில் வரவர செல்வாக்கு பெருகும் பெருகும். அவை மட்டுமில்லாமல் இன்னும் மாற்றங்கள் நிச்சயமாய் சொல்லிவிட்டேன். எவை பின் இவள்தனை மனதார எண்ணி லக்ஷ்மி பதையே நமோ நம இதைச் சொல்லிக் கொண்டாலே போதுமானது. இவள் தன் நிச்சயமாய் மனம் இறங்குவாள். இறங்குவாள் என்பதற்கிணங்க பல வழிகளிலும் செல்வாக்கு பெற்றவர்கள் இவளை பின் தொடர்ந்து தொடர்ந்துதான் நிச்சயம் ஏற்படுத்தியுள்ளாள் இவள்தன். அவர்களும் நல்ல விதமாகவே வாழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள் அப்பனே. இதைச் சுற்றியுள்ள இன்னும் ஊர்கள் பன்மடங்கு உயர்வுகள் உண்டு மக்களுக்கு.
ஏனென்றால் இவள் தன் கேட்டதை கேட்டபடியே கொடுப்பவள். ஆனாலும் மக்களுக்கு அறியாமலே பல திருத்தலங்கள் உள்ளது. அதனைமன்றி கூற வந்துவிட்டால் நிச்சயம் செல்வாக்கு செல்வங்கள் சேரும் என்பது மெய். ஆனாலும் ஒன்றை சொல்கின்றேன். வரும் ஆடி மாதத்தில் நல்முறையாக இவள்தனை வணங்கி இவள்தன் இடத்தில் சிறிதளவு வேப்பிலை வைத்து அதனை கூட பின் ஆடி மாதத்தில் முழுவதும் தன் இல்லத்தில் வைத்துவிட இன்னும் சிறப்புகள். தீயவை அண்டாது. இன்னும் சக்திகள் பிறக்கும். பின் அம்மனவள் பேரருள் கிடைக்கும். பேய் என்பது மனதே. மனக்குழப்பம் கொண்டவர்களும் இங்கே நல்விதமாக தங்கித் தங்கி வழிபட்டு வந்தாலே மனக்குறைகளும் நீங்கிவிடும், தெளிவு பெருகும். தெளிவு பெருகும். மனநிலை பாதிக்கப்பட்டவர்கள், மூளை வளர்ச்சி குன்றியவர்கள், செயலிழந்தவர்கள், நிச்சயமாய் அறிவு இயலாதவர்கள் கூட இவள்தனை வந்தடைந்து வந்தடைந்தது சென்றாலே போதுமானது. மாற்றங்கள் நிச்சயம் உண்டு உண்டு என்பதற்கிணங்க இன்னும் பல வெற்றிப்படிகள் இவள்தன் கொடுப்பாள் என்பது மெய். இவள்தன் இடம் இங்கே மேலே உள்ள மலையே என்பேன். அவ்மலை உச்சியில் இவள்தனும் நல்முறையாக பல ஞானியர்களும் தங்கிக் கொண்டே இருக்கின்றார்கள். அவ்ஞானியர்கள் ஓர் நாள் வருவார்கள். அது இன்றைய தினமே சித்ரா பௌர்ணமி. இன்றைய தினமே எவ்வாறு என்பதை கூட பல மக்களுக்கு தெரியப்படுத்துவாள் அவள் தன். நிச்சயமாய் யான் சொல்லிய மந்திரத்தையும் நிச்சயமாய் கடைபிடித்துக் கொண்டே இருந்தால் அவள்தனே இங்கே அழைத்து விடுவாள். செல்வாக்கையும் கொடுத்து விடுவாள். ஆனாலும் அதற்கு அனுகிரகங்கள் புண்ணியங்கள் தேவை. இங்கே தெய்வத்தின் அருள் பரிபூரணம். தெய்வத்தின் அருள் சக்தியை விட இங்கே வேறொன்றுமில்லை. இதன்படியே பின் பல திருத்தலங்களுக்கு சென்று விட்டால் மனோவசிய சக்திகள் நம் உள்ளத்தில் நுழையும் என்பேன். இவ்வாறு நுழைந்தால் நன்மைகள் ஏற்படும் என்பேன். கிரகங்கள் எதையென்று கூற கட்டுப்பாடுகள் வராது என்பேன். ஆனாலும் கஷ்டங்கள் தெரியாமல் வருவதுண்டு, தெரியாமல் போவதும் உண்டு. ஆனாலும் இன்னும் கஷ்டங்கள் வரும். அவற்றிலிருந்தும் கூட ஆனாலும் பின் இறை பலங்களுக்குத்தான் இவ்கஷ்டங்களை நீக்கும் தகுதி உள்ளது. ஆனாலும் அதை அறியாமல் மனித நிலை மாறி மனிதனிடத்தில் சென்று சில காசுகள் கொடுத்து எவ்வாறு செய்யலாம் என்று கூட. ஆனாலும் அது சிறிது காலத்திற்கே. பின் அடித்தால் அனைத்தும் அழிந்து போகும் என்பதைக் கூட யான் முன்னே சொல்லிவிட்டேன். ஆனால் தெய்வ பலங்கள் அப்படியில்லை.
சோதனைகளைத் தரும். அதையும் தாண்டினால் அனைத்தும் கொடுத்துவிடும். இயல்பில்லா வாழ்க்கையையும் கொடுத்துவிடும். கொடுத்து கொடுத்து நல்வழியாக்கி இறையருள் பெற்று பலமாக இப்பிறவி மோட்சமும் அடையும் என்பது நிச்சயமான வாக்கு. அதனால் யாங்கள் சித்தர்கள் பல பல வழிகளிலும் பின் திருத்தலங்களை அமைத்தோம் நல்விதமாகவே. அங்கெல்லாம் எப்படி சென்று வழிபட வேண்டும் என்பதைக் கூட யான் வரும் வரும் காலங்களில் அவை மட்டுமில்லாமல் இன்னும் ஏனைய சித்தர்களும் பல ரிஷிமார்களும் நிச்சயம் வாக்குகள் உரைப்பார்கள் வந்து இச்சுவடி தன்னில். இதனால் பயன்படுத்திக் கொண்டு அப்பனே நல்லோர்கள் எங்களுக்கு ஒருவர் இருந்தாலும் அவற்றின் மூலம் யாங்கள் மற்றவர்களை கூட தூண்டித் தூண்டி மற்றவரை மற்றவரை இதனால் பல மனிதர்களை உருவாக்குவோம். இதுதான் உண்மை. என் வாக்குகளை சரியாக கேட்டு நன்கறிந்தால் அப்பனே நலமாகும், பிழைத்துக் கொள்ளலாம். மீண்டும் வந்து வாக்குகள் செப்புகின்றேன். அனைவருக்கும் என்னுடைய ஆசிகள்.
நம் அன்பு குருநாதர் கருணைக்கடல் அகத்திய மாமுனிவர் அடியவர்களே, வணக்கம். ஆலயம் பற்றிய விவரங்கள். தானே கோயில் கொண்ட தஹானு திருமகள். பால்கார் மாவட்டம் தஹானு ஸ்ரீ மகாலட்சுமி மகாராஷ்டிர மாநில தலைநகரான மும்பையிலிருந்து சுமார் இருபத்தி நான்கு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள பால்கார் மாவட்டம் தானே எனப்படும் தஹானு என்ற கிராமத்தில் மலை மீது ஒரு ஆலயமும் மலையடிவாரத்தில் ஒரு ஆலயமுமாக இரண்டு ஆலயங்களில் ஸ்ரீ மகாலட்சுமி எழுந்தருளி அருள் பாலிக்கிறாள். அடிவாரத்தில் உள்ள ஆலயம் சரோட்டி நாகா என்ற இடத்திலும் இன்னொரு ஆலயம் இங்கிருந்து சுமார் நான்கு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மலை உச்சியிலும் உள்ளன. இந்த மலை மகாலட்சுமி மலை என்றே அழைக்கப்படுகிறது. இந்த ஆலயங்களில் ஸ்ரீ மகாலட்சுமியின் சிரசு மட்டுமே கருவறையில் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. கடற்கரை நகரமான தஹானு ஒரு காலத்தில் இங்கு வளர்க்கப்பட்ட ஏராளமான பசு மந்தைகளின் காரணமாக தேனு பசு கிராம் என்று அழைக்கப்பட்டு அதுவே தஹானு கவோன் என்றும் தஹானு என்றும் அழைக்கப்பட்டது. காமதேனுவின் உடலில் அனைத்து தேவர்களும் உறைவதாக ஐதீகம். அதன் வால் பகுதியில் ஸ்ரீ மகாலட்சுமி வாசம் செய்கிறாள். இத்தலத்தில் ஏராளமான பசு மந்தைகள் இருந்ததால் பசுக்களில் வாசம் செய்யும் ஸ்ரீ மகாலட்சுமி இத்தலத்தை தான் கோவில் கொள்ளும் தலமாக தேர்ந்தெடுத்ததாகவும் கூறப்படுகிறது. இந்த சஹ்யாத்ரி மலையில் தஹானு கிராம பகுதியில் பக்தர்களுக்கு செல்வத்தை வாரி வழங்க எழுந்தருளி அருள்பாலிக்கும் ஸ்ரீ மகாலட்சுமி இம்மாநிலத்தில் உள்ள மிக பிரபலமான கோல்ஹாப்பூர் ஸ்ரீ மகாலட்சுமியின் அம்சமாகவே கருதப்படுகிறது. ஸ்ரீ கோல்ஹாப்பூர் மகாலட்சுமி கோலாசுரனோடு போரிட்டு அவனை வதம் செய்த பின்னர் கோல்ஹாப்பூரில் தங்கி அருள்பாலிப்பது போன்றே தானே மகாலட்சுமியும் இங்கு ஒரு அசுரனோடு போர் புரிந்து அவனை வதம் செய்த பின்னர் ஓய்வு எடுக்கும் பொருட்டு மலையின் உச்சியிலும் கீழும் இரண்டு ஆலயங்களில் கொலு வீற்றிருப்பதாக ஐதீகம்.
மேலும் தேவி இங்கு வந்து தங்கியதன் பின்னணியில் இன்னொரு நிகழ்வை மக்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். பல நூற்றாண்டுகளுக்கு முன்பாக மலையின் மீது வாழ்ந்த ஒரு ஆதிவாசி இனத்தைச் சேர்ந்த ஒரு நிறை மாத கர்ப்பிணிப் பெண் பிரசவ வலியால் அவதிப்பட்டதை பார்த்த தேவி அந்த பெண்ணை பார்த்து பவித்திரமான அந்த மலையிலிருந்து கீழே இறங்கிச் செல்லுமாறு கூறி தான் அவளைத் தொடர்ந்து வந்து அவளுக்கு உதவுவதாக வாக்களித்ததோடு அந்த பெண் பின்னால் திரும்பி பார்க்கக் கூடாது என்றும் ஆணையிட்டாளாம். ஆனால் அந்த பெண் மலையடிவாரத்தில் வந்தபோது திரும்பிப் பார்க்க தொடர்ந்து வந்த தேவி மலையின் கீழேயுள்ள சரோட்டி நாக் என்ற அந்த இடத்திலேயே பிரதிஷ்டை ஆனாளாம். மராட்டிய மாமன்னர் சத்ரபதி சிவாஜி காலத்தில் இந்த ஆலயம் நிர்மாணம் செய்யப்பட்டுள்ளது. வட இந்திய ஆலய கட்டிட பாணியில் கருவறை மீது ஒரே கலசத்துடன் நாகரம் எனப்படும் நான்கு பட்டை விமானம் அமைந்துள்ளது. இந்த விமானத்தின் மீது வெண்மை செந்நிறக் கொடிகள் பரந்த வண்ணம் உள்ளன. கருவறையின் நடுநாயகமாக நான்கு தூண்களைக் கொண்ட வெள்ளி மண்டபத்தின் இரண்டு புறங்களிலும் துவாரபாலகர்கள் காட்சியளிக்க சிந்தூர வண்ணம் பூசப்பட்ட ஸ்ரீ மகாலட்சுமியின் பெரிய முகம் மட்டும் பத்ம பீடத்தின் மீது பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. பொதுவாக ஸ்ரீ ரேணுகா தேவி ஆலயங்களில் சிரசு மட்டும் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கும். ஆனால் இத்தலத்தில் ஸ்ரீ மகாலட்சுமியின் சிரசு மட்டும் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. கோல்ஹாப்பூர் ஸ்ரீ மகாலட்சுமி ஆலயம் சதிதேவியின் கண்கள் விழுந்த இடமாக கருதப்பட்டு சக்தி பீடமாக வணங்கப்படுவதைப் போல இங்கும் தேவியின் பெரிய நயனங்களுக்கு மகிமை உள்ளன. மேலும் தேவியின் நீண்ட அழகிய நாசியில் அணிவிக்கப்பட்டுள்ள மீன் உருவில் உள்ள மத்ஸ்யாபரணம் இக்கோவிலுக்கே உரிய தனிச் சிறப்பாகும். மலை உச்சியின் மீது கொலுவீற்றிருக்கும் தேவியை மூல மூர்த்தி என்று பக்தர்கள் கருதுவதாலும் மலையேறி தன்னை தரிசிக்க முடியாத பக்தர்களுக்குதான் எளிதில் காட்சி தர வேண்டும் என்ற கருணையோடு தேவி மலையடிவாரத்திலும் குடி கொண்டிருப்பதாலும் கீழ் கோயிலில் நடைபெறும் பூஜைகள் வழிபாடுகள் அனைத்தும் மலை உச்சியிலுள்ள மூலவிக்கிரகத்திற்கு நடைபெறும் பூஜைகளாகவே கருதப்படுகின்றன. குன்றின் உச்சியில் அமைந்துள்ள மூலஸ்தான ஆலயத்திற்கு செல்ல தொள்ளாயிரம் படிக்கட்டுகள் உள்ளன. அங்கும் தேவியின் சிரசு மட்டுமே கருவறையில் பிரதிஷ்டை செய்து வழிபடப்படுகிறது. சுமார் ஆயிரத்து ஐநூற்று நாற்பது அடி உயர செங்குத்தான இந்த மலை உச்சியில் ஒரு சிறிய ஆலயத்தில் ஸ்ரீ மகாலட்சுமி தேவி எழுந்தருளியிருக்கிறாள். அக்காலத்தில் இப்பகுதியில் அதிக அளவில் வாழ்ந்து வந்த ஆதிவாசிகள் ஸ்ரீ மகாலட்சுமியை தங்கள் குல தேவதையாக வழிபட்டு வந்து கொண்டிருக்கின்றனர். மகாலட்சுமி தேவி இப்பகுதி மக்களால் ஆதிவாசி மாயி, ஆதிவாசிகளின் தாய் என்றே பக்தியோடு வழிபாடு செய்து வருகின்றார்கள். இரண்டு ஆலயங்களிலுமே ஆதிவாசிகளும் அந்தணர்களும் இணைந்தே ஆலய வழிபாடுகளை நடத்தி வருவது குறிப்பிடத்தக்கது.
சித்ரா பௌர்ணமி நாளன்று நள்ளிரவில் மலை உச்சி மீது ஜோஹார் ஆதிவாசி வகுப்பினைச் சேர்ந்த ஒருவர் கொடியேற்றி வைப்பது வழக்கம். மும்பை அகமதாபாத் தேசிய நெடுஞ்சாலையில் மும்பையிலிருந்து அறுபத்தைந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள சஹ்யாத்ரி மலை தொடரில் மலையுச்சியிலும் அடிவாரத்திலும் தேவிக்கு இரண்டு ஆலயங்கள் உள்ளன. ஆலய முகவரி ஸ்ரீ மகாலட்சுமி மந்திர் சரோட்டி. ஒன் மகாலட்சுமி மாதா மந்திர் விவிவேதே. Two Mahalakshmi temple Dahanu. N H forty eight Vividhe post Charoti district Tal Palghar Dahanu Maharashtra four zero one six zero two India. அன்புடன் அகத்திய மாமுனிவர் உரைத்த ஸ்ரீ மகாலட்சுமி மந்திரம். லக்ஷ்மி பதையே நமோ நம. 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 ஓம் அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம். சர்வம் சிவார்ப்பணம்.